நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் சிலிண்டர் வினியோகம் முதியவர்களுக்கு சிறப்பு சலுகை, குறிப்பாக வந்து சிலிண்டர் வினியோகம் செய்வதில் வந்து பல புதிய நடைமுறை மாற்றங்களும் விதிமுறை மாற்றங்கள் பற்றிய அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் அனைவரும் கேஸ் இணைப்பு வைத்திருக்கக்கூடிய அனைவரும் சிலிண்டர் விநியோகம் செய்வதில் வந்து தொடர்ந்து பல சலுகைகளையும் மானியங்களையும் பெறுவதற்கு புதிய அறிவிப்புகளும் நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருகிறது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து கைரேகை பதிவு கண் அறி கண் கருவிழி அடிப்படையில் வந்து புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் என்றும் அறிவிக்கப்பட்டது. குறிப்பாக குறிப்பிட்ட சில திட்டத்தில் பயன்பெறக்கூடிய பயனாளர்களுக்கு மட்டுமே இந்த அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது. அதேபோல் தற்போது இந்த விநியோகம் செய்யக்கூடிய நடைமுறைகள் வந்து முதியவர்களுக்கு என்ன வகையான சிறப்பு சலுகைகள் வழங்கப்பட்டுள்ளது, அதேபோல் கூடுதலாக மற்ற பயனாளர்கள் என்ன வகையான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்பது பற்றி முழு விவரங்களும் வீடியோ பார்க்கலாம். தமிழகம் முழுவதும் மானிய விலையில் கேஸ் சிலிண்டர் வாங்கும் நுகர்வோரிடம் கைரேகைகளை கேஸ் ஏஜென்சி ஊழியர்கள் பதிவு செய்து வருகிறார்கள். இப்போது சமையல் கேஸ் என்பது கிட்டத்தட்ட எல்லா வீடுகளிலும் இருக்கிறது. இதற்கு பிரதான் மந்திரி உஜ்வாலா யோசனா திட்டம் முக்கிய காரணமாகவும் பார்க்கப்படுகிறது. நாடு முழுவதும் வறுமை கோட்டிற்கு கீழ் வசிக்கும் மக்களுக்கு இலவசமாக கேஸ் சிலிண்டர் இணைப்பு வழங்க வேண்டும் என்று உஜ்வாலா யோசனா திட்டம் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இத்திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் கோடிக்கணக்கான மக்களுக்கு இலவசமாக கேஸ் இணைப்பு வழங்கப்பட்டது. தமிழ்நாடை தமிழ்நாடை பொறுத்தவரை நாற்பத்தி ஒரு லட்சம் பேர் உஜ்வாலா யோசனா திட்டத்தில் இலவச கேஸ் இணைப்பு வழங்கப்பட்டது. இவர்களோடு சேர்த்து சிலிண்டர் இணைப்பினை தமிழகத்தில் இரண்டு புள்ளி மூன்று மூன்று கோடி பேர் பெற்றுள்ளனர். தமிழகத்தில் உஜ்வாலா திட்டத்தில் கேஸ் இணைப்பு பெற்றவர்களுக்கு மானியத்தில் சிலிண்டர் வழங்கப்படுகிறது. ஒரு சிலிண்டருக்கு முன்னூறு ரூபாய் மானியம் கிடைக்கும். உதாரணமாக தற்போது சிலிண்டர் மற்றவர்களுக்கு எட்நூறு ரூபாய் என்றால் உஜ்வாலா திட்டத்தில் உள்ளவர்களுக்கு வெறும் ஐநூறு ரூபாய் அளவிற்கே தான் சிலிண்டர் தரப்படுகிறது. சமையல் எரிவாயு மானிய திட்டத்தில் இந்தியன் ஆயில், பாரத் பெட்ரோலியம் மற்றும் இந்துஸ்தான் பெட்ரோலியம் ஆகிய பொதுத்துறை நிறுவனங்கள் சமையல் கேஸ் சிலிண்டர்களை வீடுகளுக்கு விநியோகம் செய்து வருகின்றன. இது தவிர தனியார் நிறுவனங்களும் சிலிண்டர் விநியோகம் செய்கின்றன. இந்த நிலையில் சமையல் கேஸ் சிலிண்டர் இணைப்பை பெற்றுள்ள வாடிக்கையாளர்களின் உண்மைத்தன்மையை சரிபார்க்கும் சேவைகள் தொடங்கி தொடங்கியுள்ளது. இதற்கான வாடிக்கையாளர்களின் கைவிரல் ரேகையை பதிவு செய்யும் பணியை நிறுவனங்கள் தொடங்கியுள்ளன. எண்ணெய் நிறுவனங்கள் மானிய விலையில் சமையல் கேஸ் சிலிண்டர்கள் வீடுகளுக்கு விநியோகம் செய்கின்றன. பொதுமக்கள் சிலிண்டர் வாங்கியதும் வாடிக்கையாளர்களின் வங்கிக் கணக்கில் மத்திய அரசின் மானியத் தொகை செலுத்தப்படுகிறது. உஜ்வாலா யோசனா திட்டத்தின் கீழ் இலவசமாக கேஸ் இணைப்பு பெற்ற பயனாளிகளுக்கு கூடுதல் மானியம் வழங்கப்படுகிறது. இந்த சூழலில் இலவச கேஸ் பயனாளர்களுக்கு மட்டும் முதலில் கைரேகை பதிவு புதுப்பிக்கப்பட நிலையில் தற்போது அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் பதிவு செய்யப்பட பதிவு செய்யப்படுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தற்போது கேஸ் ஏஜென்சிகளில் கைரேகை மற்றும் முகப்பதிவு வாயிலாக வாடிக்கையாளர்களின் சரிபார்ப்பு நடந்து வருகிறது. ஏஜென்சிகளுக்கு வர முடியாத மூத்த குடிமக்களுக்கு டெலிவரி ஊழியர்களின் செல்போன் செயலி மூலம் முகப்பதிவு செய்வதற்காகவும் செய்யப்பட்டு வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. வாடிக்கையாளர்களின் உண்மைத்தன்மை சரிபார்ப்பு பணிக்கு அவகாசம் நிர்ணயிக்கப்படவில்லை என்றும் கூறி அதிகாரிகள் கைரேகை பதிவில்லை என்றாலும் தொடர்ந்து சிலிண்டர் விநியோகம் செய்யப்படும் என்றும் வாடிக்கையாளர்கள் அச்சம் கொள்ள வேண்டாம் என்றும் அதிகாரிகள் விளக்கம் கொடுத்துள்ளனர். இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் பாருங்க. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ண எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.